நம்ம வீட்டில் கண் திருஷ்டிக்காகவும் தீய சக்தி நம்ம வீட்டை விட்டு வெளியேறணும், அதுக்காக நம்ம வந்து சாம்பிராணி போடுவோம். வாரத்தில் 2 நாள் இல்லைன்னா 3 நாள் கூட நம்ம சாம்பிராணி போடுவோம். இப்படி நம்ம போடக்கூடிய சாம்பிராணி வந்து நார்மலாக போடக்கூடிய சாம்பிராணி இல்லாமல் தசங்கத்தை யூஸ் பண்ணி நம்ம சாம்பிராணி போடுறதுனால நமக்கு என்னென்னலாம் பெனிஃபிட் இருக்குது, இந்த தசங்கத்தை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், இந்த தசங்கத்தை இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதை பற்றின வீடியோ தாங்க இது. நான் உங்கள் Saranya, welcome to A. K talks. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். முதல்ல நம்ம தசாங்கம்னா என்னென்ட்டு பார்க்கலாம். தசாங்கங்கிறது ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் தூபம் போட பயன்படுத்தக்கூடிய ஒரு வகையான சாம்பிராணி தாங்க இந்த தசாங்கம். இது ஆதி காலத்துலேருந்தே தெய்வ வழிபாட்டத்திற்கு வந்து நம்ம முன்னோர்கள் வந்து பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்கங்க. பல மகத்துவம் நிறைந்த பொருட்களும் சரி, பல அற்புதங்கள் நிறைந்த பொருட்களும் சரி, இந்த தசங்கத்தில் வந்து நம்ம சித்தர்கள் ஆட் பண்ணி அப்பையிலேருந்தே வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதோடைய மூலிகை புகையானது வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும்போது நமக்கு ஒரு வகையான பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து க்ரியேட் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் நார்மலாக போடக்கூடிய சாம்பிராணிலுமே இது இருக்குது. ஆனால் நம்ம வீட்டில் போடக்கூடிய சாம்பிராணியை காட்டிலும் இந்த தசாங்கத்துக்கு சக்தி அதிகம் இருக்காங்க. ஏன்னா நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சாம்பிராணியோட புகையை காட்டிலும் இந்த புகையில் வந்து நமக்கு நோய்களை குணப்படுத்தக்கூடிய தன்மை அதிகமாக இருக்காங்க. அப்படி என்னதான் பொருட்கள் சித்தர்கள் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த தசாங்கத்தில் வந்து வெட்டிவேர், லவங்கம், வெள்ளை குங்குளியம், ஜாதிக்காய், மடிப்பால், இந்த மாதிரி நிறைய மூலிகையை வந்து இந்த தசாங்கத்தில் சித்தர்கள் கலந்து நமக்கு வந்து ஒரு அற்புத மருத்துவத்தை கொடுத்துருக்காங்கங்க. இந்த தசாங்கத்தை நம்ம வீட்டில் பயன்படுத்தும் பொழுது நமக்கு வந்து பல நோய்களை வந்து விரட்டி அடிச்சிருமாங்க இதோடைய புகை. அப்புறம் தெய்வீக ஆற்றலை நமக்கு வந்து கொண்டு வருமாங்க இதோடைய புகையை நம்ம சுவாசிக்கிறது மூலமாக. கந்திஷ்டியை வந்து விளக்குமா. அப்புறம் நம்ம உடம்புல வந்து சோம்பேறித்தனம் இருந்தால் அதை ஃபுல்லாகவே நீக்கிடுங்கிறாங்க. இந்த தசாங்கத்தை நம்ம வீட்டில் பயன்படுத்தும் பொழுது கூடுதலாக இது கூடயே நம்ம 2-3 பொருட்கள் சேர்த்து பயன்படுத்துவதால் நமக்கு வந்து கூடுதல் சக்தி கிடைக்குங்க. அது என்னென்ன பொருள்ன்ட்டு பார்க்கலாம். நாட்டு மருந்து கடையில் வந்து நமக்கு தசாங்கம்னு சொல்லி கேட்டாலே நமக்கு வந்து கிடைக்குங்க. தசாங்கங்கிறது ஒரு பவுடர் மாதிரி தான், சாம்பிராணி மாதிரி தூளாக இருக்கும், ஆனால் பவுடர் மாதிரி இருக்கும். இது வந்து நமக்கு வந்து கோன் உள்ளர கொடுத்துருப்பாங்க, கோன் கொடுத்துருப்பாங்க. நம்ம கோன் நமக்கு வேணான்னா நமக்கு வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற ஸ்பூன், பிளாஸ்டிக் ஸ்பூனை வச்சு கூட நம்ம வந்து காட்டலாம். தசாங்கம் இந்த மாதிரி பவுடர் மாதிரி நமக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. இது கூட வந்து நம்ம வந்து ஜவ்வாது தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஜவ்வாது வந்து நமக்கு நார்மலாக தெய்வீக தன்மை கொண்டது. இதை பூஜை அறையில் நம்ம வந்து யூஸ் பண்ணுறப்ப அவ்வளோது ஒரு வாசனையாக இருக்கும். பூஜை அறையும் சரி, நம்ம வீடும் சரி. இந்த மாதிரி தசாங்கத்தை நம்ம யூஸ் பண்ணுறப்ப அது கூடயே இந்த ஜவ்வாதையும் ஆட் பண்ணுறப்ப ஆல்ரெடி நமக்கு வந்து தசாங்கம் வந்து அவ்வளோது ஒரு வாசனையாக இருக்கும். தசாங்கத்து கூட இதையும் ஆட் பண்ணுறப்ப இன்னும் நமக்கு நறுமணத்தை கூட்டி கொடுக்குங்க. இது கூட நம்ம பச்சை கற்பூரத்தை வந்து ஆட் பண்ண போகிறோங்க. பச்சை கற்பூரம் வந்து இயற்கையாகவே பச்சை கற்பூரத்துக்கு வந்து பணத்தை ஈர்க்கிற சக்தி அதிகம். இதில் நம்ம ஒரு துளி எடுத்து பச்சை கற்பூரத்தையும் வந்து இந்த மாதிரி தூளாக நுணுக்கி அந்த பவுடர் கூட நம்ம வந்து ஆட் பண்ணுறப்ப கூடுதல் தெய்வீக சக்தியும் சரி, நமக்கு கூடுதல் நேர்மறை ஆற்றலையும் சரி ஈர்த்து தருங்க. ஏன்னா இதில் ஆட் பண்ணியிருக்கிறது வந்து பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் வந்து நமக்கு இயற்கையாகவே செல்வத்தை ஈர்க்கிற சக்தி அதுக்கு அதிகம். இந்த பச்சை கற்பூரத்தை நம்ம இந்த மாதிரி தசாங்கத்தில் யூஸ் பண்ணுறப்ப நமக்கு தெய்வீக ஆற்றலையும் சரி, நமக்கு வந்து நறுமணத்தையும் சரி கூடுதலாக அள்ளி தருமாங்க. தெய்வீக ஆற்றல்னு சொல்கிறப்ப நமக்கு வந்து வாசனை எங்கே அதிகமாக இருக்குதோ அங்கே வந்து மகாலட்சுமி தாயார் வந்து குடியேறுவாளாம். அப்படி இருக்கிறப்ப நமக்கு வந்து வாசனை நிறைந்த இந்த பொருள்னா இந்த தசாங்கம்ங்க. இது கூட இந்த ரெண்டு பொருளையும் நம்ம ஆட் பண்ணுறப்ப இன்னும் கூடுதல் நறுமணத்தோட வீடே வந்து கமகமன்னு கோவில் மாதிரி வாசனையாக இருக்குங்க. இப்போ நம்ம கலந்து வச்சிருக்க தசாங்கம் பவுடரை வந்து அந்த தசாங்கம் பவுடருக்குள்ளேயே இந்த மாதிரி கோன் மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த கோனில் வந்து நம்ம வந்து நல்லா ஃபில் பண்ணிக்கணுங்க. நல்லா ஃபில் பண்ணால் தான் அந்த கரெக்டாக வந்து அந்த முக்கோணம் சைஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். நல்லா அழுத்தி ஃபில் பண்ணால் தான் நமக்கு வந்து அந்த முக்கோணம் ஷேப்பே வந்து நமக்கு அழகாக கிடைக்குங்க. இப்போ நம்ம கோன் ஃபில் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம தூபம் காட்டுற இந்த சாம்பிராணி தூபம் காட்டுறது இருந்தால் அதில் கூட நம்ம போடலாம். நான் அகல் விளக்கில் தான் வந்து இந்த மாதிரி இந்த கோனை வந்து இப்போ வந்து வச்சு உங்களுக்கு காட்டுறேன். இந்த கோன் வந்து சீக்கிரம் நமக்கு வந்து எரியணும்னா அதுக்கு ஒரு ட்ரிக்கு இருக்குங்க. இந்த கோன் சீக்கிரம் நமக்கு வந்து எரியறதுக்கும், ஆனால் இந்த பவுடரையும் சரி நம்ம யூஸ் பண்ணுற அந்த பச்சை கற்பூரத்தையும் எல்லாத்தையுமே ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா அதோட வாசனை வந்து நமக்கு வந்து நிறைய காலம் வருங்க. அதோடைய வாசனை இல்லைன்னா சீக்கிரம் வாசனை போயிடும், அதோட மகத்துவம் சீக்கிரம் நமக்கு வந்து போயிடும். அப்புறம் இந்த கோன் வந்து சீக்கிரம் நமக்கு எரியணும்னா டக்குன்னு நமக்கு வந்து எரியாதுங்க. அதை வந்து எத்தனை தீக்குச்சி கொளுத்துனாலுமே சீக்கிரம் அந்த அளவுக்கு வந்து இது பத்தாது. அதுக்கு வந்து என்ன ட்ரிக்குனா, இதில் இந்த கோனோட எட்ஜில் நம்ம வந்து கற்பூரத்தை வந்து வச்சு இந்த மாதிரி சீக்கிரம் வந்து நமக்கு வந்து பற்ற வச்சிடலாங்க. கற்பூரங்கிறப்ப நம்ம நார்மல் கற்பூரத்தோட இதுக்கும் நான் பச்சை கற்பூரத்தை தான் எடுத்து அந்த எட்ஜில் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம நார்மல் கற்பூரத்தை யூஸ் பண்ணுறதோட பச்சை கற்பூரத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம கோன் பயன்படுத்துகிறப்ப கோன் சில பேருக்கு வராதுங்க. அவங்க வந்து வீட்டில் வந்து பிளாஸ்டிக் ஸ்பூன் இருந்துச்சுன்னா அந்த பிளாஸ்டிக் ஸ்பூனை ஃபில் பண்ணி கூட நம்ம வந்து வைக்கலாங்க. ஆனால் நம்ம அப்படி வைக்கிறப்ப நமக்கு அந்த பிளாஸ்டிக் ஸ்பூனில் வந்து அதிகமாக வந்து நமக்கு வந்து சாம்பிராணி எடுக்கிற மாதிரி இருக்கும். இது கோனுனா வந்து உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் சேவ் பண்ணலாம். அதுனா உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி தசாங்கம் உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அந்த தசாங்கத்தை இந்த ரெண்டு பொருளை ஆட் பண்ணி உங்கள் வீட்டில் உங்கள் வீடையே கோவிலாக மாற்றுங்க. வீடு வந்து கோவில் மாதிரி இந்த தசாங்கத்தை இந்த ரெண்டு பொருளை யூஸ் பண்ணுறப்ப நல்லா கம கமன்னு வாசிக்குங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்குமே இந்த வீடியோ பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிகள். Thank you.